ஓஹோ, நீ இங்கதான் பதுங்கி இருக்கியா?
ஏம்மா வாமா, நம்ம போயிடலாம்.
ஏண்டி நான் எதுக்கடி போகணும்? இந்த மொட்டை அங்க அடிச்சு துரத்துனது பத்தாதுன்னு இப்ப நம்ம வீட்லயே வந்து பூந்துருக்கா. இவளை இங்க விட்டுட்டு நம்ம போகணுமா? இவ புள்ள என்னைக்கு நம்ம வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தாலும் அன்னைக்கு புடிச்சது நம்ம வீட்டுக்கு. இன்ன வரைக்கும் புடிச்ச ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது. ஏண்டி உன்னை அங்கிருந்து அடிச்சு துரத்துனா வேற எங்கிட்டும் போக வேண்டியதானடி? என்னடி என் வீட்லயே வந்து இருக்கிற? இங்க பாருங்க, வார்த்தையை அடக்கி பேசுங்க. நான் ஒன்றும் உங்க வீடுன்னு தெரிஞ்ச ஒன்றும் வரல. எனக்கு தெரிஞ்சவங்க இங்கதான் இருக்காங்க. அவங்க மூலியமா தான் நான் இங்க வந்தேன். அப்படியே அதை சொல்லி இதை சொல்லி மறுபடியும் உன் பிள்ளை என் வீட்டுக்கு கட்டி கொடுத்துருவான், அதனால இங்க வந்து இருந்துக்குவான்னு சொல்லிட்டு இங்க வந்து பதுங்கி இருக்கியா? அது மட்டும் முடியாதுடி, அது மட்டும் முடியாது. என் பிள்ளைய ஒன்றும் உங்க வீட்டுக்கு கட்டி கொடுக்கணும்னு நான் இங்க வந்து இருக்கல. என் பிள்ளைய படிப்புக்கும் எங்களுடைய பாதுகாப்புக்கும் தான் நான் இங்க வந்து இருக்கேன். இதெல்லாம் காது குத்தாம அவன்கிட்டயாவது போய் சொல்லு. எனக்கு ஏற்கனவே காதெல்லாம் குத்தியாச்சு. நீ ஒன்றும் எனக்கு தனியாக குத்தணுன்ற அவசியம் இல்லை. இங்க பாருங்க, ரொம்ப வார்த்தை தடிக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. கம்முன்னு போயிருங்க சொல்லிட்டேன். என் வீட்டில் நீ வந்து இருந்துக்கிட்டு நீ என்ன விரட்டுறியா? நான் தாண்டி ஒன்ன விரட்டணும். ஒழுங்க மரியாதையை பொட்டி படிக்க எடுத்துட்டு வெளியே போடி. ஏங்க, அங்க இருக்கும்போது தான் என்னையும் என் பிள்ளையும் பாடா படுத்தி எடுத்தீங்க. நாங்க பாட்டுக்கு கண் காணாத இடத்துல தானேங்க வந்து இருக்கோம். அப்புறமா ஏங்க இப்படி எங்களை கஷ்டப்படுத்துறீங்க?
ஏம்மா ஏற்கனவே நம்ம நிலமை சரியில்லை, இதில் நீ வேற அதை இதன்னு பேசி நம்ம ரொம்ப நம்ம நிலமை டேஞ்சராக போய்கிட்டு இருக்குமா. வாமா, இவங்க கீதை அத்தைக்கிட்ட ஏதாவது வத்தி வச்சாங்கன்னு வச்சுக்க, மொத்த சோழியும் மொத்தமாக முடிஞ்சிடும்.
என்னடி இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உன் தோழியோட அம்மான்னு சொல்லிட்டு என்கிட்ட இது பண்றியா? கம்முன்னு இருந்துக்க சொல்லிட்டேன். இங்க பாரு, உனக்கு 2 நிமிஷம் டைம் கொடுக்குறேன். அதுக்குள்ள இந்த பொட்டி படிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நீ இப்பயே கிளம்புற. இல்லைன்னு வச்சுக்க, நானே இங்க இருந்து உன்னை அடிச்சு துரத்துவேன். போனா எங்கெங்க போவேன் நானு? நீ எங்கேயோ போய் என்னவோ ஆகு, ஆனா நீ என் வீட்டுல இருக்க கூடாது. ஒழுங்க மரியாதையா கிளம்பு.
ஏய் என்னங்கடி லந்து பண்ணிக்கிட்டு தெரியுறீங்களா ரெண்டு பேரும்? நான் என்னடி சொன்னேன், என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? அத்தை நான் இல்லத்த, அம்மா தான். ஏமா உன்கிட்ட நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இங்க பாருங்க நீ, இது ஒரு சரியில்லாத குடும்பம். இதுங்க யார் வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சாலும் அந்த குடும்பம் உருப்படாது, குட்டி சவரா போயிடும். இதுங்களால நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா நீ?
ஏமா நான் உன்கிட்ட கேட்டேன், உன்கிட்ட நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா, அது வந்துங்க.
ரெண்டு பேரும் அனுப்புவேன், அவளுகளை வேலை வாங்கணும்னு உன்கிட்ட சொன்னேன். அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு ஒப்பாரி வச்சிட்டு இருக்க.
அதுமா
நீ எல்லாம் தேற மாட்டமா. ஒருத்தரை நம்ம கிட்ட ஒப்படைக்கிறாங்கன்னா அவங்கள பெண்டை நிமித்தி வேலை வாங்கணும். அதை விட்டுட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிற நீ எல்லாம் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட போல இருக்கு.
இல்லம்மா, அது வந்துங்க.
இங்க பாரு, முதல்ல அழுகிறத நிறுத்து, முதல்ல அழுகிறத நிறுத்து. இங்க பாரு, இவளுக என்ன பேசினாலும் அதுக்கு 10 அடி நீ கொடுக்கணும். அதை விட்டுட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிற. இவளுக இனிமே வான் பொறுப்பு. இவளுக என்ன பேசினாலும் சரி ஏது பேசினாலும் சரி அவளுகளை வேலை வாங்குறது உன்னோட வேலைன்னு சொல்லிட்டேன். அதை விட்டுப்புட்டு நீ பாட்டுக்கு இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவேன். போ.
அண்ணி என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவளும் நானும் ஒன்னா? அவகிட்ட போயிட்டு என்ன இப்படி கொடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏய்
அண்ணி முதல்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்டுட்டு மத்ததை பேசுங்க.
இங்க பாரு, உன் உருப்படாத கதையெல்லாம் எனக்கு தெரியணும்னு எந்த அவசியமும் கிடையாது. என் வீட்டுக்கு இப்ப சொந்தக்காரங்க வராங்க. அவங்க வரும்போது இந்த வீடு வாசல்லாம் சுத்தமா இருக்கணும். அதை விட்டுப்புட்டு அந்த அம்மா கிட்ட சண்டைக்கு போறது வர்றதுன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்த உரிச்சு போடுவேன். போ. இங்க பாருமா, உன்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சா அதை உருப்படியா செய்யணும். அதை விட்டுட்டு அவங்க அதை சொல்றாங்க இதை சொல்றான்னு அழுதுட்டு இருக்காத. போங்க.
ஐயோ, இந்த நாத்தனார்காரி இவளை அப்படியே துரத்திடுவான்னு பார்த்தா நல்லா கோத்து விட்டு போயிட்டாளே. போதாத குறைக்கு இவளை வேற வந்தோடனே கண்டதெல்லாம் பேசிப்புட்டோம். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பாடா படுத்தி எடுக்க போற போல இருக்கே. இன்ன வரைக்கும் பொறுமையா போய்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறமும் பொறுமையா போக மாட்டேன்டி. என் புள்ளையும் என்னையும் ஊரை விட்டு துரத்தன துரத்துக்கு இத்தனை நாள் வரைக்கும் பதிலடி கொடுக்காம இருந்தேன். இனிமே இருக்குடி உங்களுக்கு.
அக்கா, அக்கா வாயா வெங்கடே, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுதா? அக்கா, நீங்க சொன்னபடி எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சுக்கா, எல்லாமே ரெடியா இருக்கு. பரிமாற சொன்னீங்கன்னா பரிமாறிடலாம். ஓ அப்படியாப்பா, சரி சரி சரி. இது எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு வைக்க சொன்னேனே, போட்டு வச்சியா? ஐயோ இல்லக்கா, அதை மறந்துட்டேக்கா. அதானே எல்லாத்தையும் மறந்துரு, அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்னு. போ அதை செய். பிள்ளைங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஜீரணம் ஆகிறதுக்கு அதெல்லாம் செஞ்சு வை. ஆ சரிக்கா சரிக்கா. இங்க இருயா. அக்கா, இந்த வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு இந்த பீடா மாதிரி செய்ய சொன்னேனே, அதெல்லாம்? அக்கா மறந்துட்டேங்க்கா. அப்புறம் என்னதான் செஞ்சுட்டே செஞ்சுட்டே நீ வந்து ஆடிட்டு இருக்க, ஒரு வேலையும் செய்யாம. ஐயா அக்கா அக்கா அவ்வளவுதாக்கா அவ்வளவுதாக்கா, முடிச்சிடறக்கா. நான் போய் செஞ்சிடறக்கா. பரிமாறும் போது எல்லாம் எனக்கு சரியா இருக்கணும். ஏதாவது ஒண்ணு தப்பா இருந்தா இருந்துச்சுனாலும் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல. சரிக்கா சரிக்கா, நான் தான் பண்ணிடுறேங்க. போ, பிள்ளைங்க வந்துருவாங்க, வரசா போய் செய்யு. சப்பா என்ன இவன் ஒண்ணுத்துக்கும் லாக்கி இல்லாதவனா இருக்கான்.
அப்பா எப்படியோ கரெக்டா வந்துட்டோம்.
ஆமாங்க.
பேக் கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
இல்ல இருக்கட்டும், நானே எடுத்துட்டு வரேன்.
பேக் கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ வேண்டாங்க.
கொடுங்க, நான் கொடுங்க.
அம்மா அப்பா அனுப்பி வைக்கிறேன் நாங்க, இன்னும் ஆளை காணுமே. ஃபோன் எதுவும் பண்ணி பாக்குறீங்களா?
ஆ இந்தா நான் ஃபோன் பண்றேன்.
கதிரெல்லாம் வந்துட்டாங்க போலயே. ஐயா கதிரு வந்துட்டீங்களா ஐயா?
அம்மா வந்துட்டோமா, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம்.
ஓ அப்படியா ஐயா, சரியா சரியா, நில்லுங்க, இந்த அப்பாவை அனுப்பி விடுறேன்.
ஆ சரிம்மா, அனுப்பி வைங்க.
பிள்ளைங்களாம் வந்துட்டாங்களா? இந்த ஆளு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, போய் கிளப்பி விடுவோம். என்னங்க அம்மா என்ன சொன்னாங்க?
அப்பா அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியாங்க, சரி. அம்மா வீட்டுக்கு தேவையானது ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போயிடலாமா?
ஆ சரி, அப்படியே பேக்கரியில டீ எதுவும் சாப்பிட்டு போயிடலாமா?
எதுக்குங்க தேவையில்லாத செலவு, வீட்டுக்கு தானே போறோம், ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு போலாம்.
அட ஒரு டீல என்னமா வந்துட போகுது?
சொன்னா கேளுங்க, அதெல்லாம் வேண்டாம், வாங்க. டா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் குளிச்சிட்டு இருக்கேன், வாரேன்.
தேய்ச்சி தேய்ச்சி ஊத்துவீங்க, முக்கியமான ஒரு நாள் அன்னைக்கு தான்.
இருமா வந்துடுறமா.
வெரசா வாங்க, புள்ளைங்க வந்துட்டாங்களாமா, எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. வர சொல்லிட்டு இன்ன வரைக்கும் வராம இருக்கிறாங்கன்னு நினைக்க மாட்டாங்க.
அப்பப்ப குளிக்க கூட கூடாதா?
தினமும் தானே குளிக்கிறீங்க, இன்னைக்கு புள்ளைங்க காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
இங்க பாருமா, நீ பண்றதெல்லாம் எனக்கே ரொம்ப ஓவரா தெரியுது.
என்ன ரொம்ப ஓவரா தெரியுது?
அது என்ன நம்ம பெத்த புள்ளையா? ஏதோ ஊரா விட்டு புள்ள, அதுங்க ஏதோ வரத்துக்கு என்னமோ நீ இந்த அளவுக்கு குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு தலகால் புரியாம ஆடிட்டு இருக்க.
ஆமா, உன்ன மாதிரி பச்சை உடம்புக்காரி பெத்த பிள்ளையெல்லாம் விட்டுட்டு வந்தல்ல, உனக்கு எப்படி பிள்ளைங்களோட அருமை தெரியும்? என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு தானே பிள்ளைங்க அருமை என்னன்னு தெரியும்.
சும்மா சும்மா அதை சொல்லாதம்மா, எனக்கு கோவமா வருது.
இங்க பாரு, உன் கோபத்தெல்லாம் குப்பை தொட்டியோட வச்சுக்கணும், என்கிட்ட வச்சுக்காத. என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல.
இப்ப என்ன, அவங்கள போய் கூட்டிட்டு வரணும் அவ்வளவுதானே?
ஆமா, போய் கூட்டிட்டு வாங்க.
போறேன், மத்தபடி எதுவும் பேசாத.
சும்மா சீவி சிங்காரிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, கிளம்புங்க வேகமா. அங்க அவளுகளை சுத்தம் பண்ணுங்கன்னா அவளுக அந்த அம்மாவை போட்டு பாடாப்படுத்துறாங்க. இவன் என்ன பாடாப்படுத்துறான்? பிள்ளைங்க பாவம் பசியோட அங்க காத்துக்கிட்டு இருக்குங்க.
இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஷோ, பிள்ளைக்கு இதை கொண்டு வந்திருக்கோம் குடுக்கலான்னு பார்த்தா இவன் வேற நந்தி கணக்கா உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
நோட்ஸ் எல்லாம் ரொம்ப எழுத கொடுக்குறாங்களா?
ஆமாக்கா, 12th படிக்கும் போது கூட இப்படி எல்லாம் இல்ல. ஆனா இப்பெல்லாம் ரொம்ப எழுதி கொடுக்குறாங்க, கையே வலிக்குது.
அப்படிதானே இருக்கும்.
பேசாட்டுக்கு நானும் ஒன்ன மாதிரியே கரசுல போட்டுட்டு வீட்ல இருந்தே படிக்கலாமான்னு பாக்குறேன்.
அப்படி ஏண்டா, எனக்கு வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? இதில் போதாத குறைக்கு இப்போ தலை சுற்றி வாந்தி மயக்கம் எல்லாமே இருக்குது. இதில் தான் காலேஜ் போக முடியாது, அதனால தான் வீட்டிலேருந்து படிக்கிறேன். இல்லைன்னா நான்லாம் காலேஜ் போய் தான் படிப்பேன். ஆனால் என்ன, உங்களுக்கெல்லாம் டெய்லி காலேஜ் போகிறதுனால உனக்கு என்ன ஏதுன்னு எப்படின்னு தெரியும். ஆனால் எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே தெரியாதுல்ல. வீட்டில் நானே படித்து தெரிஞ்சுக்கிட்டா தான் உண்டு. எம்மாடி மகா, என்னம்மா ராத்திரி சமைக்கிறது? என்னம்மா சமைக்கிறீங்க? ஏதாவது சமைங்க. ஏதாவது சமைனா எனக்கு சமைக்க தெரியாதா? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு சமைக்கிறதுக்கு. என்னத்தை சமைக்கிறீங்க? தோசை மாவு கிடக்கு, இட்லி ஊற்றவா, தோசை ஊற்றவா, குழிப்பணியாரம் ஊற்றவா, இல்லை வேற ஏதாவது சப்பாத்தி வாங்கி சப்பாத்தி போடவா, இல்லை பூரி ஏதாவது போடவா, என்ன வேணும்னு சொல்லு. ஏம்மா நீங்களாம் சாப்பிட்றது ஏதாவது ஒன்று செய்யுங்கம்மா, எனக்குன்னு எதுக்கு அப்படி இப்படின்னு சமைச்சுக்கிட்டு. இந்த மாதிரி நேரத்தில் உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கணும்ல, ஏதாவது சொல்லுமா செய்யறதுக்கு. எனக்கு ஆப்பமும் கொண்டக்கடலை கறியும் சாப்பிடணும் போல இருக்கு, அது செஞ்சு தரீங்களா? ஐயையோ, இப்போ அரைச்சிருக்க மாவுல ஆப்பம் ஊற்ற முடியாதே.
என்ன பண்றது?
அம்மா, பாய் கடையில ஆப்ப மாவு விற்கிறோம்னு சொல்லி போர்டு போட்டிருந்தாங்கம்மா, அங்க இருக்கும்.
அட ஆமால, அங்க இருக்கும்ல, போய் வாங்கிட்டு வரலாம். கையில காசு வர இல்லையே. நான் போனா காசு கொடுத்து தான் வாங்குவேன். இப்போ என்ன பண்றது? புள்ள வேற கேட்டுட்டா, அந்த மனுஷன்கிட்ட காசு கேட்டா கஞ்சத்தனம் படுவது. என்ன பண்றது இப்ப?
அம்மா, நான் வேணா போய் வாங்கிட்டு வரேன். எங்க அம்மா அப்புறமேட்டு காசு தரேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி.
நீ போய் வாங்கிட்டு வரியா? அம்மா நாளை காசு தந்துடுறேன்னு சொல்லி.
ஆ சரிம்மா, நான் தான் போயிட்டு வரேன்.
ஏம்மா காசு இல்லைன்னா எதுக்குமா வாங்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் விடுங்க. இதுலேயே வீட்லயே ஏதாவது தோசை எது சுடுங்க. ஆசைப்பட்டு வாய் விட்டு கேட்டுட்டேன், வாங்கி கொடுக்காம இருந்தா எப்படி? இரு, இந்த வாங்கிட்டு வந்துருவான். இல்லம்மா வேண்டாம்மா, நாளைக்கு சம்பள காசு வந்துடும், காசு கொடுத்துக்கலாம், நீ கம்முனு இரு. ஐயா 2 பாக்கெட் மாவு வாங்கிட்டு வா.
வேற எதுவும் வாங்கிட்டு வரட்டுமாமா?
வேற ஒன்றும் வேணாம் ஐயா, இது மட்டும் வாங்கிட்டு வா. எம்மாடி உக்காந்துரு, எதுவும் வேணும்னா சொல்லு, எடுத்துட்டு வரேன். நான் போய் இந்த கடலையை ஊற போடுறேன். ஆ சரிம்மா. பாவம் அம்மா கிட்ட காசு இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு சொல்லிட்டேன். பாவம் காசு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. மாமா வரட்டும், வந்ததுக்கப்புறம் வாங்கின மாவுக்கு காசு கொடுத்துடலாம்.
அப்பாடா, ஒரு வழியா போயிட்டாங்க. எம்புட்ட நேரம். தா, அவன் வரத்துக்குள்ள சீக்கிரம் சாப்பிடு.
இல்லை வேண்டாம்ப்பா.
தா, உனக்கு பிடிக்கும் தான் வாங்கிட்டு வந்தேன். எல்லாரும் வரத்துக்குள்ள சீக்கிரம் சாப்பிட்டு முடியும். இந்தா,
நீங்க என்ன ஒரு பிள்ளைய மட்டுமா பெத்தீங்க? அவனை என்ன தவிட்டுக்கா வாங்கிட்டு வந்தோம்? 2 பிள்ளையும் தானே பெத்திருக்கோம். அவனுக்கும் பிள்ளைக்கும் பாதி பாதி கொடுத்தா என்ன? இப்படி ஒளிச்சு வச்சு கொடுக்கணுமா? அதுவும் அவன் இங்க இல்லாம நானும் இங்க இல்லாம தனியா எடுத்து கொடுக்கறதுக்கு.
இருக்கிற காசுக்கு தான் வாங்கிட்டு வர முடியும்.
இங்க பாருங்க, அவன் ஒன்றும் அக்காவுக்கு இப்படி செய்யறாங்களே வைக்கிறாங்கன்னு சொல்லி தனக்கு இதெல்லாம் செய்யலையேன்னு என்னைக்கு வருத்தப்படவும் மாட்டான், இப்படி எதுக்கு ஆசையும் பட மாட்டான். இப்படி ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுலையும் சுண்ணாம்பையும் வைக்காதீங்க.
இந்தா சாப்பிடு.
அம்மா எப்பயுமே இந்த ஆள் இப்படிதான். நிரஞ்சன் பிறந்ததுல இருந்து ஒரு நாள் கூட அவனுக்குன்னு இந்த ஆள் எதுவுமே செஞ்சதில்லை. செய்யலினாலும் பரவாயில்ல, இப்படி அவனுக்கு மட்டும் ஓர வஞ்சக பண்ண எப்படிமா? மா தம்பி வரட்டுமா, அவனும் நானும் சேர்ந்தே சாப்பிட்றோம், போதுமா? பெத்தவளுக்கு தான் தெரியும் பிள்ளைங்களோட வலியும் வேதனை என்னன்னு. சீ. நிரஞ்சன் எவ்வளோ பாவம். அப்பா இந்த 1.5 வருஷம் தான் என்கிட்ட பேசல, அதுவே எனக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்கு. ஆனா நிரஞ்சன் பிறந்ததுல இருந்து அப்பா ஒரு தடவை கூட அவன்கிட்ட சந்தோஷமா பேசினதில்ல. அவன் மனசுல எவ்வளோ ஏக்கம் இருக்கும். ச்சே, இதெல்லாம் இத்தனை நாள் எனக்கு புரியவே இல்லை. ஆனா இப்போ நான் ஒரு தாயாகும் போதுதான் புரியுது ஒரு வழி என்னன்னு. அப்பாவுக்கு எப்படியாவது நிரஞ்சனோட வலியை புரிய வச்சே ஆகணும். வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க.
இந்த கடையிலே வாங்கிடுவோமா?
ஆ சரிங்க, இங்கே வாங்கிடலாம். வாங்கம்மா, டீ சாப்பிட்றீங்களா? டீ இருக்கு, காஃபி இருக்குது, பப்ஸ் எல்லாமே ரெடியா இருக்குமா? இல்லைங்க, அதெல்லாம் வேண்டாங்க. மா ஜூஸ் கூட இருக்குமா? ஜூஸ் குடிக்கிறீங்களாம்மா? இல்ல, ஸ்நாக்ஸ் வாங்கணும். ஆ சொல்லுங்கம்மா, என்ன வேணும்? அந்த வீல் சிப்ஸ் எடுங்க. சரிங்கம்மா. அடுத்து அந்த ரஸ்க் பாக்கெட் எடுங்க. அந்த பெரிய பிஸ்கட் பாக்கெட் அது ஒன்று எடுத்துருங்க.
இங்கதானே நிக்கிறாங்கன்னு சொன்னா எங்க ஆளையே காணோம். ஷோ, எங்கதான் போவாங்கன்னு தெரியல. இவங்கள வேற ஆளை காணோம்னா நீ என்ன பண்ணணும்னு சொல்லி அவ என்கிட்டயே வாரு வாருன்னு வாருவா. சரி, ஃபோன் பண்ணி பாப்போம்.
அவ்வளவுதானங்க? இல்ல வேற எதுவும் வேணுங்களா? இல்ல அவ்வளவுதான், போதுங்க.
ஹலோ, சொல்லுங்க.
ஏன்பா எங்கப்பா நிக்கிறீங்க? பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நான் எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருக்கேன்.
ஓ, வந்துட்டீங்களா? நாங்க இந்த பேக்கரியில இருக்கோம். இந்த இருங்க வந்துடுறேன்.
சரி, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
இந்த வந்துடுறோங்க வந்துடுறோம். கண்மணி எல்லாம் வாங்கியாச்சு, இன்னும் எதுவும் வாங்கணுமா?
ஆ, எல்லாம் வாங்கியாச்சுங்க.
சரிம்மா, அப்பா வந்துட்டாங்க போல இருக்கு, நம்மளை கூப்பிடுறாங்க, போமா.
ஏங்க, அம்மாவுக்கு மல்லிப்பூ மட்டும் வாங்கிட்டு போயிடலாமா?
ஓ அப்படியா? கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்களா?
மல்லிப்பூ கடை நம்ம கடையை அடுத்து அந்த ரெண்டு கடை தள்ளி இருக்கு பாருங்க. அந்த வெளியே ஒரு அம்மா வச்சுட்டு விற்பாங்க.
ஆ சரிங்க, நாங்க வாங்கிக்கிறோம்.
சரி, போயிட்டு வரோங்க. ஆ வாங்கம்மா.
ஓ, எவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் லேட்டாவே வந்திருக்கலாம். எங்க நம்ம வீட்லயா குளிக்க கூட விட மாட்டேங்கிறா. போ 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 போன்னு இங்க வந்து இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
அப்பா
வாங்கய்யா. வாங்க வாமா.
என்னப்பா ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டோமா உங்களை?
அப்படிலாம் ஒன்றும் இல்ல.
ஓ சரிங்கப்பா.
சரி வாங்க, வந்து வண்டியில ஏறுங்க. உங்க அம்மா உங்களுக்காக காத்துட்டு இருக்கா, வாங்க.
கண்மணி வாங்க.
இந்த பையன் மட்டும் அப்பான்னு சொன்னா ஏன் என்னை அறியாம எனக்குள்ள ஒரு விதமான போராட்டமா இருக்குன்னு தெரியலையே.